திருவிளக்கு அர்ச்சனை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி, முற்றறிவு பேரவியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பினில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, இயற்கை அறிவொளியானாய் போற்றி, ஈரேழுலகம் ஈன்றாய் போற்றி, பிறர் பயமாகப் பெரியாய் போற்றி, பேரின்பப் பெருக்காய் பொழித்தோய் போற்றி, பேருள் கடகாம் பொருளே போற்றி, பேரருள் கடலாம் பொருளே போற்றி, முடிவிலாற்றல் உடையாய் போற்றி, மூவுலகும் தேர மூத்தோய் போற்றி, அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி, ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, இருள் கொடுத்து இன்பமும் எந்தாய் போற்றி, மங்களநாயகி மாமணி போற்றி, வளமை நல்கும் வள்ளியே போற்றி, அறம் வளர நாயகி அம்மையே போற்றி, மின்னொளி அம்மையாய் விளக்கே போற்றி, மண் ஒளி பிடம்பாய் வளர்ந்தாய் போற்றி, தையல் நாயகி தாயே போற்றி, தொண்ட அகத்திய திருமணி போற்றி, மூட்கச்சுடரின் முதல்வி போற்றி, ஒளிக்கும் ஒளியாய் உயர்வாய் போற்றி, சூடாமணியே சுடரொளி போற்றி, இருள் ஒளிந்து இன்பம் ஈவோய் போற்றி, அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி, அறிவிற்கு அறிவாய் ஆனாய் போற்றி, இல்லற விளக்காம் இறை இறைவி போற்றி, சுடரே விளக்காம் தூயாய் போற்றி, இடரை களையும் இயல்பினாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. அருமறை பொருளாம் ஆதி போற்றி. தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி. ஓதும் முன்னொடி விளக்கே போற்றி. ஜோதியே போற்றி. சுடரியே போற்றி. இருள் கெடுக்கும் இல்ல விளக்கே போற்றி. சொல்லக விளக்காம் ஜோதியே போற்றி. பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நல்லக நமச்சிவாயவே விளக்கே போற்றி. ஓப்பிரியா வழிவளர விளக்கே போற்றி. உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. உன்னத்தகவி விளக்கே போற்றி. மடம்படம் உணர்தோய் விளக்கே போற்றி. உயிரினும் திருமயக்கு விளக்கே போற்றி. இடம்பலம் ஞானத்தின் விளக்கே போற்றி. நோக்குவார்க்கு எதிர்கொள் விளக்கே போற்றி. ஆதியாய் தடுமாறும் விளக்கே போற்றி. அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஜோதியாய் உணவுமாய் விளக்கே போற்றி. தில்லை பொது நடவிளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதியே போற்றி. கருணையே உருவாய் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. அருமறை சிரத்து விளக்கே போற்றி. சிப்பரவியோம விளக்கே போற்றி. பொற்புடன் தலஞ்சை விளக்கே போற்றி. முன்பத்திருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. உருகுவோர் முன்னத்து ஒளியே போற்றி. பெருகு அறம் சுரக்கும் பொருள் போற்றி. பொற்புடன் நலஞ்சை விளக்கே போற்றி. உன்னத்திருளை ஒழிப்பாய் போற்றி. கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. உருகோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகு அதன் சுரக்கும் பொறும போற்றி. இருள் சேர் இழிவினை எரிவாய் போற்றி. அறிவே உருவே அருவுருவே போற்றி. நந்தா விளக்கே நாயகியே போற்றி. செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. தீபமங்கள ஜோதி விளக்கே போற்றி.
மதிப்பவ மாமணி விளக்கே போற்றி. பாகம் பிரியா பரம்ப பராபரம் போற்றி. ஆகம மடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகமும் தரஞ்செய் எம்மான் போற்றி. ஊழ் ஊழி ஊழி உன்னோய் போற்றி. ஆழியான் காணா அரியகை போற்றி. ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. அந்தமிலா இன்பம் அருள்வாய் போற்றி. முட்டை வினையை முடிப்பாய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவென ஞானம் கொடுப்போய் போற்றி. ஆறுதல் எமக்கும் கைப்போய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதித்தாய் போற்றி. எத்திக்கும் துதியைத்தாய் போற்றி. அஞ்சலேயும் தருடும் அன்பே போற்றி. தஞ்சமென்றவரை சார்போய் போற்றி. ஓதுவோர் அகத்திரை ஒளியே போற்றி. ஓங்காரத்து முன்னணி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் போற்றி. செல்வாய் செல்வம் தருவாய் போற்றி. பூங்குழல் விளக்கே போற்றி போற்றி. உலகம் உளப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்வரின் பசிப்பணி ஒளித்தரும் போற்றி. செல்வம் கல்வி சிறப்புரள் போற்றி. நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டார்க்கு மெய்த்திட விளக்குவாய் போற்றி. நலம் எல்லாம் உயிர்க்கும் நன்றாய் போற்றி. தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. துயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என் அன்படி விளக்கே போற்றி. போற்றி போற்றி விளக்கே போற்றி.
ஓம் ஸ்ரீ சிவாய நம. ஓம் சிவசக்தியை நம. ஓம் இச்சாசக்தியை நம. ஓம் கிரியாசக்தியை நம. ஓம் ஸ்வர்ணரூபாயை நம. ஓம் ஜோதிலக்ஷ்மீ நம. ஓம் தீபலக்ஷ்மீ நம. ஓம் மகாலட்சுமீ நம. ஓம் தனலக்ஷ்மீ நம. ஓம் தானியலக்ஷ்மீ நம. ஓம் தைரியலக்ஷ்மீ நம. ஓம் வீரலக்ஷ்மீ நம. ஓம் வீரலக்ஷ்மீ நம. ஓம் விஜயலக்ஷ்மீ நம. ஓம் வித்யாலக்ஷ்மீ நம. ஓம் ஜெயலக்ஷ்மீ நம. ஓம் வரலக்ஷ்மீ நம. ஓம் கஜலக்ஷ்மீ நம. ஓம் காமவல்யை நம. ஓம் காமாட்சி சுந்தர்யை நம. ஓம் சுபலக்ஷ்மீ நம. ஓம் ராஜலக்ஷ்மீ நம. ஓம் கிரகலக்ஷ்மீ நம. ஓம் சித்தலக்ஷ்மீ நம. ஓம் சீதாலக்ஷ்மீ நம. ஓம் திரிபுரலக்ஷ்மீ நம. ஓம் சர்வமங்கலகாரிண்யை நம. ஓம் சர்வதுக்கநிவாரிண்யை நம. ஓம் சர்வாங்கசுந்தர்யை நம. ஓம் சௌபாக்கியலக்ஷ்மீ நம. ஓம் நவகிரகதாயின்யை நம. ஓம் ஆண்டநாயக்யை நம. ஓம் அலங்காரநாயக்யை நம. ஓம் ஆனந்தஸ்வரூபை நம. ஓம் அகிலாண்டநாயக்யை நம. ஓம் பிரம்மாண்டநாயக்யை நம. ஓம் சத்யஸ்வரூபிண்யை நம. ஆதிலக்ஷ்மி. சுமனசவந்தித சுந்தரி மாதவி சந்த சகோதரி ஹேமமயே முனிகணமண்டித மோட்சப்பிரதாயினி மஞ்சுளபாஷினி வேதனுதே பங்கஜபாஷினி தேவசுபூஜித சத்குணவாசினி சாந்தியுதே ஜய ஜய ஹே मधुसूदनकामिनि आदिलक्ष्मी सदा पालय मां। धान्यलक्ष्मी। अयि कलिकल्मष नाशिनि कामिनि वैदिकरूपिणि वेदमये चिरसमुद्भव मङ्गलरूपिणि मन्दिनिवासिनि मन्त्रनुते मङ्गलदायिनि अम्बुजवासिनि देवगणाश्रित पादयुते जय जय हे मधुसूदनकामिनि धनलक्ष्मी सदा पालय मां। जयलक्ष्मी। जय वरवर्णिनि वैष्णवी भार्गवी मञ्चस्वरूपिणि मन्तमये सुरगणपूजित शीघ्रफलप्रद ज्ञानविकासिनी शास्त्रनुते भवभयहारिणि पापविमोचनि शानुजनाशित पादयुते जय जय हे मधुसूदनकामिनि जयलक्ष्मी सदा पालय मां। गजलक्ष्मी। जय जय दुर्गति नाशिनि कामिनि शवफलप्रद शास्त्रमये रथगजतुरग पताति समावृत परिजनमण्डित लोकनुते हरिहर ब्रह्म सुभूषित सेवित तापनिवारिणि पादयुते जय जय हे मधुसूदनकामिनि गजलक्ष्मीरूपेण पालय मां। सन्तानलक्ष्मी। अयिकवाहिनी मोहिनी चक्रिणि राकविवर्धिनी ज्ञानमये गुणगणवारिणि लोकहितैषिणि शरशब्दभूषित गणनुते सकलसुरासुर देवमुनीश्वर मातभवन्तित पातयुते जय जय हे मधुसूदनकामिनि सन्तानलक्ष्मी सदा पालय मां। विजयलक्ष्मी जय कमलासिनी सकदिदायिनी ज्ञानविकासिनी गानमये अनुदिनमाचित कुङ्कुमदूषर भूषितवासित वाद्यनुते कनकधरास्तुति वैभववन्दिज शङ्करदेशिक मान्यपते जय जय हे मधुसूदनकामिनी विजयलक्ष्मी सदा पालय मां। विजयलक्ष्मी सदा पालय मां। विद्यालक्ष्मी प्रणतसुरेश्वरी भारती भार्गवी शोकविनाशिनी रत्नमये मणिमयभूषित कर्णविभूषण शातिसरस्कृत हास्यमुखे नवनिधिदायिनी कलिमलहारिणि कामितफलप्रद हस्तयुते जय जय हे मधुसूदनकामिनी विद्यालक्ष्मी सदा पालय मां। धनलक्ष्मी दिमि दिमि दिन्दिमि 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 दुन्दुभिनाथ शरणमये कुम कुम कुङ्कुम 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 शङ्खनिनाथ सात्यनुते वेदपुराणि इतिहाससुभूषित वैदिकमार्गपथयुते जय जय हे मधुसूदनकामिनी धनलक्ष्मीरूपेण पालय मां। धनलक्ष्मीरूपेण पालय मां।